நமது திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்திலிருந்து ஜஸ்ட் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மணிகண்டத்தில் Trichy to Madurai national highways அருகில் கமர்ஷியல் மற்றும் residential with upcoming corporation limit ஏரியாவாக அமைந்திருப்பதுதான் நமது Kaveri Paradise. நம்ம லேஅவுட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர்ல Christuraj College of Arts and Science, ஒன்றரை கிலோமீட்டர்ல Indira Ganesan College of Engineering and Pharmacy, ஒரு கிலோமீட்டர்ல ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட், மூன்று கிலோமீட்டர்ல திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், மூன்று கிலோமீட்டர்ல சரநாதன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மற்றும் அப்கமிங் டெவலப்மெண்ட் ஆக மூன்று கிலோமீட்டர்ல Lulu Mall, Olympic Academy, Trade Centre, Tidel Park போன்றவை அமைய இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டு மனைகளாக மார்க்கெட் வேல்யூவில் இருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியாக நாற்பது, முப்பத்தி மூன்று, முப்பது அடியில் தார் சாலை வசதி, டிரைனேஜ் வசதி, பார்க், இபி வசதி, நாற்பது அடியில் சுவையான குடிநீர் போன்ற பல வசதிகள் அமைந்துள்ளது. அசூர வளர்ச்சியை நோக்கிய நமது காவேரி பாரடைஸில் உங்களுக்கான இடத்தை அமைத்துக் கொள்ள காவேரி பாரடைஸில் சீனியர் மேனேஜரான மணிவேல் அவர்களை கான்டாக்ட் செய்யவும். கான்டாக்ட் செய்ய வேண்டிய எண் eight double six seven double six two seven one two அல்லது nine six triple seven three nine three zero seven.